அன்பார்ந்தவர்களே, தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். அன்பானவர்களே, அன்பார்ந்த காலை வணக்கம். இன்று நாள் 1/11/2025 சனிக்கிழமை. இன்று மதனப்பள்ளி மார்க்கெட் நிலவரத்தை எடுத்துக்கொண்டால், பொடி அன்குவாலிட்டி தக்காளி பெரிய கிரேடு 28 கிலோ பருத்தி கொண்ட தக்காளி கிரேட்டின் விலை 300 ரூபாய் வரையும் சென்றுள்ளது. ஓரளவுக்கு குவாலிட்டி உள்ள தக்காளி 300 ரூபாய் முதல் 400, 450 வரை சென்றுள்ளது. முதல் தரமான தக்காளி 450 முதல் 500, 520 வரை சென்றுள்ளது. நம்பர் 1 குவாலிட்டி அதிகபட்ச விலையாக 550 ரூபா வரையும் சென்றுள்ளது, ஒரு சில லாட்டுக்கள் மட்டுமே. அடுத்தபடியாக சிந்தாமணி மார்க்கெட்டை எடுத்துக்கொண்டால், பொடி அன்குவாலிட்டி 100 முதல் 200 வரையும், இரண்டாவது ரகமான தக்காளி 200 முதல் 250, 280 வரையும், முதல் தரமான தக்காளி 300 ரூபா, 320 வரையும், அதிகபட்ச விலையாக 335 ரூபாய் சென்றுள்ளது. 15 கிலோ எடை கொண்ட பாக்ஸ் விலை. பழமநேர் மார்க்கெட்டை எடுத்துக்கொண்டால் 100 முதல் 150 வரை பொடி அன்குவாலிட்டி தக்காளியும், 150க்கு மேல் 200 வரை இரண்டாவது ரக தக்காளியும், 200, 220, 30 வரை முதல் தரமான தக்காளியும், 250 வரை டாப் அண்ட் டாப் அதிகபட்ச விலையாக சென்றுள்ளது. 15 கிலோ எடை கொண்ட கிரேட்டின் விலை. ஒட்டுப்பள்ளி மார்க்கெட்டை எடுத்துக்கொண்டால் பொடி அன்குவாலிட்டி 100, 150 வரையும், இரண்டாவது ரகமான தக்காளி 200 முதல் 250, 280 வரையும், முதல் தரமான தக்காளி 300, 320, 330 வரையும், அதிகபட்ச விலையாக 350 ரூபாய் வரையும் விற்றுள்ளது. 15 கிலோ எடை கொண்ட கிரேட்டின் விலை. கோலார் மார்க்கெட்டை எடுத்துக்கொண்டால் 150 வரை பொடி அன்குவாலிட்டி தக்காளியும், 150க்கு மேல் 230, 230 வரை இரண்டாவது ரகம் தக்காளியும், முதல் தரமான தக்காளி 230க்கு மேல் 300 வரை முதல் தரமான தக்காளியும், 350 ரூபா முதல் 400 ரூபா வரை பார்சலுக்கான ஏற்றுமதி ரக தக்காளி விற்றுள்ளது என்பதையும் அறியவும். 15 கிலோ எடை கொண்ட பாக்ஸின் விலை இது. அனைத்து மார்க்கெட்டுகளையும் ஆராய்ந்து பார்க்கின்ற போது தமிழகத்திற்கான கலர் தக்காளி பெஸ்ட் குவாலிட்டி என்பது 230, 40க்கு மேல் 260, 70, 80 ரூபாய் வரை 15 கிலோ எடை கொண்ட சின்ன பாக்ஸ் வாங்க வேண்டி இருக்கும் என்பதை வியாபார பெருமக்கள் அறியும்படி அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.